ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்யுள் வடிவில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு செய்யுள் பார்ப்போம். கொல்லும் லாபாதி கலத்திராதி கூடினாலும் பார்த்தாலும் தெல்லும் பலவனாகி இவர் திரிகோணத்தில் இருந்திடில் உள்ள விவாகம் மூன்றென்றே உரைப்பர் கணித வல்லோர்கள் கள்ள விடம்போல் விழிமருட்டும் கருமென் குழல் நற்காரிகையேன்னு சொல்லிட்டு செய்யுள் வழியில் கொடுத்துருக்காங்க. இந்த இதனுடைய பொருள் என்னென்னா, கலத்திராதிபதியும் லாபாதிபதியும் திரிகோணத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் ஒருவர் ஒரு பார்த்து கொண்டாலும் இவர்களுக்கு வந்து மூன்று திருமணம் இரண்டு திருமணம் உருவாக்கும்ன்றது தான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ லக்கணத்திலிருந்து ஏழாம் அதிபதி அவரும் லாபாதிபதினா பதினோராம் அதிபதி இவரும் ஒன்று சேர்ந்து பலமாக திரிகோண கேந்திரத்தில் இருந்துவிட்டால் அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை கொடுக்கும்.